அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த ஒரே நாள்ல அனைவரையுமே வசியம் செய்ய முடியும். இது 100% நடக்கும். அதனால முழு நம்பிக்கையோட செய்யுங்க. ஒரு நாள் இதற்கு போதுமானதா உங்களுக்கு இருக்கும். மற்றும் இந்த முறை நீங்க பயன்படுத்துறதா இருந்தீங்கன்னா அதற்கான தகுதி உங்களுக்கு தேவைப்படும். அதற்கு ஒரு 48 நாட்கள் உங்களுக்கு தேவை இருக்கு. இந்த 48 நாளுமே உங்களோட உடம்புக்கு தேவையான சக்தி ஏற்றக்காக மட்டும்தான். காரணம் ஏன்னா அந்த ஒரு வசியத்தன்மை நடக்கணும்னா அதற்கு நம்ம உடம்புல கொஞ்சமாவது தகுதி இருக்கணும். நம்ம தகுதியே இல்லாமல் அந்த ஒரு முறையை நம்ம பண்ணோம்னா நிச்சயமா நடக்காது. தகுதி ஏத்துறதுக்கு முதல்ல 48 நாட்கள் என்னென்ன செய்யணும், முதல்ல நீங்க பிராணயாமமும் நாடி சுத்தி பிராணயாமமும் நீங்க பண்ணணும். இதை பற்றி உங்களுக்கு நாங்க ஏற்கனவே வீடியோ கொடுத்திருக்கோம். பிராணயாமம் பண்றதால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காந்த சக்தியோட அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நாடி சுத்தி பிராணயாமம் நீங்க பண்றனால உங்களோட நாடி நரம்புகள் அனைத்துமே புத்துயிர் பெற ஆரம்பிக்கும். இதனால உடம்புல தேவையான வலு பெறும். மற்றும் கணபதியை தினமும் பூஜை பண்ணுங்க. பிரண பிரதிஷ்டை சித்தி பண்ணிக்கோங்க. உங்களால முடிந்தால் உங்களுக்குன்னு ஒரு சித்தரை குருவா ஏற்றுக்கிட்டு அவரை தினமும் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா மிகவும் நல்லது. எல்லாத்தையும் விட குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இருந்தா இன்னும் சிறப்பானதா இருக்கும். அதாவது நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களை தடை எதுவும் வராது. இப்ப நம்ம இந்த வசிய முறை பார்க்கலாம். இந்த வசிய முறை பொது யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் செய்யறவங்களுக்கு இது ரொம்ப சிறந்ததா இருக்கும். அதுலயும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த பியூட்டிஷியன், இந்த டெய்லரிங் இது போல வச்சிருக்கிறவங்க, துணி கடை வைக்கிறவங்க, இவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப சிறந்த ஒன்றாவே இருக்கும். எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சூரிய கிரகணம் இதுதான் அந்த ஒரு நாள் சூரிய கிரகணம் கிரக நேரத்துல நீங்க மிளகு சாரணை செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அந்த செடியோட ஆணி வேராறாம எடுக்கணும். இதுல முக்கியமான விஷயம், நம்மளுடைய நகங்கள் அதுல படக்கூடாது, சுண்டு விரல் படக்கூடாது மற்றும் இரும்பு ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. பொதுவான மூலிகை சாப நிவர்த்தி பண்ணாவே போதுமானதா உங்களுக்கு இருக்கும். மூலிகை சாப நிவர்த்தி எப்படி பண்றோங்கிறதையும் நாங்க கொடுத்துருக்கோம். அதை பண்ணிட்டு வந்து அந்த செடியை நிழல்ல காய வைத்து அதோட வேர் மட்டும், ஆணி வேர் மட்டும் நீங்க தனியா கட் பண்ணி எடுக்கணும். கத்தி பயன்படுத்தக்கூடாதுங்க. எடுத்து ஒரு தாயத்துல அடைச்சிட்டு தினமும் நீங்க உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தோட மந்திரங்கள் சொல்லிட்டு உடல் மற்றும் மன சுத்தியோட அந்த தாயத்தை நீங்க அணியும் போது உங்களுக்கு சர்வ வசியம் உண்டாகிற மாதிரி இருக்கும். இதற்கு நீங்க எந்த ஒரு மந்திரங்களுமே பயன்படுத்த வேண்டாம். இதை நீங்க தாயத்தா அடைக்கிறதை விட உங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க தொழில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் உங்களை தேடி வர மாதிரி இருக்கும். இது அனுபவபூர்வமா செய்த ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால 100% இது நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நாங்க ஒரே நாள் தான் அதை எடுத்தோம் வச்சோம். அதுல இருந்து ஒரு டெய்லரிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டமே இல்லாம இன்ஸ்டிடியூட் நிறைய பேர் சேர ஆரம்பிச்சு நல்ல மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைச்சது. அதனால முழு நம்பிக்கையோட செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.